லோக்கல் ரேஞ்சிலேயே இப்படி இருந்தா எல்லாம் வல்லவர், இந்த அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தலைவர், அவருக்கு வேண்டப்பட்டவனே அவர் காப்பாற்ற மாட்டாரா? அப்படித்தான் காப்பாற்றி இருக்கிறார். அதுதான் பழைய வரலாறு. அதுதான் இந்த தென்னாட்டுலதான் திரும்ப திரும்ப அவரையே கூப்பிடுவாருங்க. அவர் திரும்ப திரும்ப வருவார். அறுபத்தி நாலு திருவிளையாடல் வீட்டுக்கு மண்ணள்ளி போட்டார், தரணிக்கு பொற்கிழி கொடுத்தார், என்னென்னமோ செய்தார். எல்லாம் மதுரையில தான் செய்தார். தமிழில கூப்பிட்ட போதுதான் செய்தார். ஆனா நீங்க என்னங்க கூப்பிட இல்லை. அதுதான் உங்கள் குறைகளுக்கெல்லாம் ஒரே காரணம். அன்புங்கிறது தன்னை முன்னிலைப்படுத்தாமை, நான் தான் கொடுத்தேன்னு சொல்லாம கொடுக்கிறது.
ஒரு ஃபுல் பேட்டரி எவ்வளோ நேரம்? ஒரு ஃபுல் பேட்டரி எவ்வளோ நேரம் பேட்டரி இது ஆகும்?
அதனாலதான் கடவுள் உங்க கண்ணுக்கு புலப்பட இல்லை. கூப்பிட்டீங்கன்னா உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சொன்னா என்ன?
நூறு நிமிஷம் இருக்கு இன்னும். நூறு நிமிஷம் வரைக்கும் வரும் இன்னும்.
இத்தனை கோடி மக்கள் இருப்பீங்க, இத்தனை பேர்ல நான் இந்த மாநிலத்துக்கு முதலமைச்சரா வரணும் அப்படின்னு எத்தனை பேர் நினைப்பீங்க? இல்ல நான் வந்து இந்த உலகத்திலேயே முதல் பணக்காரனா வரணும் அப்படின்னு எத்தனை பேர் நினைப்பீங்க? இல்ல இந்தியாவுக்கு பிரதமரா வரணும் அப்படின்னு எத்தனை பேர் நினைப்பீங்க? எங்கேயாவது ஒருத்தர் நினைப்பான், எவரெஸ்டில் ஏறி கொடி நாட்டி ஒரு சாதனை படைக்கணும்னு எங்க எத்தனை பேர் நினைப்பீங்க? உங்களுக்கு நினைக்கவே தெரியாது. வாழ்க்கையில உயர்வா நினைச்சா தானே உயர்வா வரலாம். என்னத்தை நினைச்சீங்க? ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை குட்டி, ஒரு வாழ்க்கை, அது பண்ணியும் அதுதான் செய்யும். இது ஒரு வாழ்க்கைய நீங்க எப்படி வரணும்னு நினைக்கணும். அது மாதிரி இறைவன் சிவம் சுபம் என்று சொன்னார்களே, அந்த திருவடி அது பழச்சுவை அமுது அப்படின்னு சொன்னார்களே, அது ஒரு தடவை பார்க்கணும், உணரணும், அங்க போய் சேரணும் என்று யார் நினைப்பீங்க? எங்கேயாவது ஒருத்தன் தான் நினைப்பான். அதற்குத்தான் பெரும் புண்ணியம் செய்திருக்கணும். அதைத்தான் சொல்றார் சேக்கிழார் பெருமான், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். ஆனா நினைச்சிட்டா நொடியில வெளிப்படுவான். மிகவும் எளியன், அடியார்க்கு எளியன். அந்த நினைப்பு உங்களுக்கு வராது. ஏனென்றால் நல்லதை நினைக்கிறது ரொம்ப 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 கடினம். மனம் என்றால் என்னன்னா, நம்ம இப்படியே வர்றோம், இந்த கோயிலுக்குள்ளேயே நுழையிறோம். நுழைஞ்ச உடனே ஒவ்வொருத்தர் கண்ணுலையும் ஒன்னொன்னு தெரியும். ஒருத்தருக்கு மேடை தெரியும், ஒருத்தருக்கு கோபுரம் தெரியும், ஒருத்தருக்கு சாமி தெரிவார், அவர் நினைப்பு வரும். அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள புகுந்தா அங்க இருக்கிறதுல எது நம்ம கண்ணை பறிக்குது அப்படின்னா, அந்த மனசு எதை பற்றி கொள்ளுது அப்படிங்கிறது நீங்க தீர்மானிக்க முடியாது. முன் செய்த வினையின் பயனாக எம்பெருமான் தான் தீர்மானிப்பார். ஒருத்தனை வைன் ஷாப் பற்றிக்கும், ஒருத்தனை மங்களநாதர் திருமேனி பற்றி கொள்ளும். இதை யார் தீர்மானிப்பார் என்றால் அவரும் அவருடைய திருவருளும் தான் தீர்மானிக்கும். ஒரு பையனுக்கு படிப்பு பிடிக்கும், ஒரு பையனுக்கு பள்ளிக்கூடமே பிடிக்காது. இது அவனுக்கு நீங்க எவ்வளவுதான் அறிவுரை சொன்னாலும் மிரட்டினாலும் பள்ளிக்கு விரட்டினாலும் அவன் படிக்க மாட்டான். அவனுடைய மனதை மாற்றணும் என்றால் அந்த வல்லமை உள்ள ஒரே ஆசான் எம்பெருமான் சிவபெருமான் தான். சிவபெருமான்கிட்ட வந்து சொல்லிட்டு பிள்ளைய ஒப்படைச்சிட்டு நீங்க போய் உங்க வேலையை பார்க்கலாம். அவர் அவனை மாத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து வேண்டியதை செய்வார். அதே மாதிரிதான் உங்களையும் நீங்க மாற்ற முடியாது. என்ன தியானம் பண்ணுங்க, யோகா போங்க, குருமாரை தேடி போங்க, ஆசனங்க செய்யுங்க, எது செய்தாலும் அல்லது தினமும் காலையில நட வாக்கிங் போங்க, எது செய்தாலும் உடம்பில் ஒரு மாற்றம் வரும். ஆனால் மனசு மாறாது. அந்த நேரத்துக்கு அமைதியா இருக்கும், அடுத்த நேரத்துக்கு செய்ததை தான் செய்யும். ஆக உங்களை பழுது பார்க்க வல்ல பொறியாளர், என்ஜினியர் அல்லது மெக்கானிக் என்றால் அது ஒரே ஒருத்தன் படைச்சவன் எல்லாம் வல்ல சிவபெருமான். அவன் திருத்தினால் அன்றி உங்களையும் திருத்த முடியாது, ஊரையும் திருத்த முடியாது. அதனால உங்களை திருத்துறதுக்கு என்று சொல்லி தவமா இருக்காதீங்க. நான் இப்படிதான் இருக்கிறேன். மாணிக்கவாசகர் வருவார், அந்த சாமிகிட்ட சொல்ற, சாமி நான் வந்து முதலமைச்சர், எனக்கு வடமொழி தெரியும், தென்மொழி தெரியும், தமிழ் சமஸ்கிருதம் எல்லாம் புலமை இருக்கு, நான் கற்காத சாஸ்திரங்கள் இல்லை ஆஹ் அப்படின்னு அப்படியா சொன்னாரு. பிஏ எம்ஏ எம்பில் பிஹெச்டி எல்லாம் வாங்கியிருக்கேன்னு வந்து சாமி புறத்துலயே சொத்து இருக்கு, வீடு இருக்கு, வயல் இருக்கு, பட்டம் எல்லாம் வாங்கியிருக்கேன், அதை பற்றி நான் பேச வர இல்லை. இறைவனோட பேசுறதுனாலே ரகசியமா பேசணும், அகத்துல இருக்கிறத பேசணும். எப்படி கதவை மூடிட்டு காதலிகிட்ட பேசுறதோ அப்படி பேசணும். ஐயே அது தெரியாடி, இப்படி செய்தா தாண்டி சரியா இருக்கும், இல்லையா சரி வராது, சம்மந்தி எல்லாம் சமாளிக்க முடியாது அப்படின்னு பேசுற மாதிரி பேசணும். சுவாமிகிட்ட வந்த உடனே மாணிக்கவாசகர் ரகசியமா என்ன சொல்றாரு தெரியுமா? சுவாமி, யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், நானே ஒரு பொய்யன், என்னோட நெஞ்சும் பொய், என்னுடைய அன்பும் பொய், அடப்பாவி எல்லாம் பொய்யன்னா இங்கே எதுக்குடா வந்திருக்கிற அப்படின்னு அவரும் கேட்பாருல்ல. ஐயோ சுவாமி, அது என்னன்னா இந்த அழுதா நீ எது வேணாலும் கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு போ வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன. ஆஹா, உனக்கு என்ன மண்ணு வேணுமா, பொண்ணு வேணுமா, பெண்ணு வேணுமான்னு கேட்பார். அப்போ மாணிக்கவாசகர் சொல்றார், அதெல்லாம் வேணாம் சாமி, ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. நான் அழுது உன்னைத்தான் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கிறேன். சரிங்களா? எவ்வளவு சமத்து. ஏன்னா ஒரு கோடீஸ்வரன்ட்ட போய் எனக்கு ஒரு கோடி கொடு, பத்து கோடி கொடுன்னு வாங்கினா எத்தனை கோடி வாங்கிட்டு போனாலும் செலவாயிடும். கோடீஸ்வரனையே கூட்டிட்டு போயிட்டா பிரச்சனையே இருக்காது. மாணிக்க வாசகருக்கு இருந்ததுக்கு பேர் தான் அறிவு, அதுக்கு பேர் தான் ஞானம். இந்த மாதிரி வந்து யாராவது அவர்கிட்ட கேட்டிருக்கிறீங்களா? எல்லாம் பெறலாம், அவனை பெற்றால் எல்லாம் பெறலாம். சிவம் என்றால் இன்பம், ஆனந்தம். அதை நீங்கள் தேடிக்கொண்டால் இறைவன் சிவபெருமானுடைய திருவருள் உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி எப்படி சோதனை பண்ணி பார்க்கலாம்? அதுக்கு ஏதாவது வழி வச்சிருக்கிறீங்களா? ஒரே ஒரு சோதனை தான் நான் சொல்றேன். உங்களை பார்த்த உடனே எத்தனை பேர் மகிழ்ச்சி அடைகிறாங்க, அப்படி ஆனந்தமா சிரிச்சுக்கிட்டு ஆஹ் வாங்க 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 அப்படின்னு எத்தனை பேர் சொல்றாங்களோ அவ்வளவுக்கு உங்களோட சிவபெருமான் திருவருள் இருக்கு. நிறைய கணவன்மார் வேலையில இருந்து வீட்டுக்கு சீக்கிரம் வந்துட்டாலே கொண்டாட்டி நினைப்பா, ஐயோ இந்த மனுஷன் எதுக்கு இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வந்துருச்சு அப்படின்னு. அப்படிதான் இருக்கிறீங்க. உங்களை பார்த்த உடனே சந்தோஷமா வாங்கன்னு எத்தனை பேர் சொல்றாங்க. அப்படி நடந்த பார்த்த உடனே பதறிக்கிட்டே சொல்லுவாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க அப்படின்னு. ஏன்னா மிரட்டி வச்சிருக்கிறீங்க, என்ன சரியா கவனிக்கல, சாப்பிடன்னு சொல்லல அப்படின்னா உடனே பிரச்சனை பண்ணிடுவீங்கல்ல. பயத்துலதான் இன்னைக்கு நாம எல்லாரையும் மதிக்கிறோம், எல்லாருக்கும் சோறு போடுறோம், எல்லாரையும் உபசரிக்கிறோமே தவிர யாரும் நேசத்துல செய்யறதே இல்லை. அதே மாதிரிதான் சாமிகிட்டே வர்றீங்க. நேத்துன்னு சொன்ன இன்னைக்குன்னு சொல்றேன், பயத்துல நீங்க எதை கேட்டாலும் சிவபெருமான் தர மாட்டார். அந்த பயத்தை போக்க சொல்லி கேட்கணும்.
காசுன்னு பயப்படுறீங்க, நடுங்குறீங்க, நாளைக்கு எங்க போறது, யார் தருவாங்க, எவ்வளவு வேணாலும் கொடுக்க தயாரா இருக்காரு ஐயா வள்ளல், தகுதி பார்க்காம கொடுக்கிறவர். அதனால அதை பார்த்து பயப்படுறதை நிறுத்துங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவையும் இறைவன் கொடுப்பான். இப்படி எல்லாம் உங்களை இன்புற வாழ வைத்து உங்களுக்கு வேண்டியது எல்லாம் செய்து கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருந்து உங்களை முன் வந்து நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், என்ன மதிக்கல என்ன குத்தி போடுவேன், சிவன் சொத்து கொலநாசம், என்னோட சொத்தை எடுத்தேன்னு சொன்னா உன் குலத்தையே கட்டு. இங்க எல்லாமே அவர் சொத்து, அவர் படைக்காம எதுவுமே வரல. அப்படின்னா யாருமே வாழ முடியாது. அப்படி எல்லாம் மிரட்டாமல் நேசத்தோட, அதான் சொல்லுவார் மாணிக்கவாசகர், நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நேசம் எங்கே இருக்கோ அங்கே அந்த நிமலன் தானே வந்து நிற்பான். இன்புற ஒருத்தனுக்கு உதவி செய்யுங்கப்பா, சிவபெருமான் தேடி வருவார், சந்தோஷப்படுவார். பசிச்சவனுக்கு சோறு கொடுங்க, தாகம் வந்தவனுக்கு தண்ணி கொடுங்க, தவிச்சவனுக்கு என்ன வேணுமோ செய்யுங்க. ஏக்கம் தீர்க்கும் மருந்து அவன்தான் சிவன். அந்த ஏக்கத்தை தீர்த்து வச்சீங்கன்னா, எத்தனை பேர் ஏக்கத்தை நீங்க தீர்த்து வச்சீங்களோ அவ்வளவுக்கு தன்னுடைய அருளை, திருவருளை உங்கள் மேல் பொழிந்து உங்களை ஆழ்ந்த இன்பத்தில் மூழ்கச் செய்வான். இறுதியில் தன்னுடைய திருவடியாம் பேரின்பக் கடலிலும் சேர்த்துக் கொள்வான். அவன்தான் சிவபெருமான். அவன்தான் இந்த உத்தரகோசமங்கையில் குடியிருக்கிறான்.
என்ன என்ன
உங்களுக்கு நான்
சைவர்
எம்பெருமானை பற்றி எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டே இருக்கலாம்.
சைவர் சைவர்
காலம், காலத்தின் கட்டாயம் இவ்வளவுதான்
இப்போ இப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்படியே வச்சிரு.
இன்றைய பொழுதில் என்னால் முடிந்தது.
ஆ, அவங்கள்ட்ட கேட்டுப்போம். அப்படியே கண்டினியூ கண்டினியூ பண்ணிடு, அப்படியே வச்சிரு.
ஆதலினால் அந்த திருவாசக புத்தகம்
கிருஷ்ணன் திருவாசகம்.
என்னுடைய நான் வந்து இதுல பேசுறேன், நீங்க எவ்வளவு உபதேசம் பண்ண, நான் வந்து பொதுவா மக்களை இறங்கி வந்து பார்க்க மாட்டேன். சிவபுரத்துல எந்த பொது மேடைக்கும் கூப்பிட்டா போக மாட்டேன். வருஷத்துல ஒரு தடவை தான் அது திருவொற்றியூர் மகாசிவராத்திரிக்கு போவேன். ஏன்னா உங்களுக்கு எது சொன்னாலும் அதனால ஒரு பயனும் விளையாது. வீட்டுக்கு போய் நீங்க செய்யறது தான் செய்வீங்க. ஆக உங்க கூட பேசி என்னோட பொழுத வீணாக்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. உபதேசம் என்று நீங்க எது கேட்டாலும் அது உங்களுக்கு பயன்படாது. நல்லா சொல்றேன் கேளுங்க. சிவபெருமானுடைய திருவருள் இல்லாமல் நீங்க புத்தகத்துல இருந்து படிச்சா என்ன, குருவிட்டே போய் கேட்டா என்ன, அந்த உபதேசம் உங்களுக்கு பயன்படாது. ஏன் பயன்படாதுன்னா, நீங்க வந்து சொல்றீங்க எனக்கு என் வண்டியில இந்த வீல் சக்கரம் வந்து பழுதாச்சு, அதனால நான் சொல்றேன் தானே நான் ஒரு சக்கரம் கொடுக்குறேன், இதை கொண்டு வண்டியில போட்டு ஓட்டுங்கன்னு. ரொம்ப மகிழ்ச்சி. அதுபோலதான் நான் சொல்ற உபதேசம். ஆஹா, நமக்கு வழி தெரிஞ்சு போச்சு, இது வந்து நம்ம பிழைச்சுக்கலாம்னு போவீங்க. சக்கரத்தை வாங்கிட்டு போன வண்டிக்காரன் மாதிரி. அங்க போனா அந்த சக்கரத்தை உங்க வண்டியில சரியா உங்களால ஒருபோதும் பொருத்த முடியாது, ஓட்டவும் முடியாது. அது அந்த மெக்கானிக் நம்ம சிவபெருமான் வந்து அந்த சக்கரத்தை பொருத்தி தந்தால்தான் வண்டி ஓட்ட முடியும். மெக்கானிக் வந்து பொருத்தினாதான் வண்டி ஓட்டலாம். அது மாதிரி சிவபெருமான் வந்து இந்த உபதேசத்தின் உட்பொருளை உங்களுக்கு உணர்த்தினால்தான் நீங்கள் உருப்படுவீங்க, உய்வீங்க. அவன் அருளாலே அன்றி ஒருபோதும் உய்ய முடியாது. அதனால நான் மட்டும் பேசி அதை நீங்க கேட்டு பயனில்லை. பேசினதை கேட்டீங்க. சுவாமி இப்படி ஒருத்தர் வந்தாரே, சொன்னாரே, இதெல்லாம் உண்மைதானா? இது எனக்கும் உணர்த்த மாட்டியா? நாங்களும் உணர்ந்து ஆனந்தமா வாழ உன்னடி சேர ஆசைப்படுறோம், அதுக்கு வழி சொல்ல மாட்டியா அப்படின்னு எவன் கேட்கிறானோ உள்ள போய் அவனுக்குத்தான் புது வாழ்வு, அவனுக்குத்தான் பெருவாழ்வு, அவனுக்குத்தான் இன்ப வாழ்வு, அவனுக்குத்தான் இறைவன் திருவடி. ஆக இங்க வந்து பேசுறதுக்கு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னு சொன்னால் ஆசைப்பட்டாதான் அவனை அடையலாம். இன்பத்தை தேடணும். பட்டசிவரே இன்பத்தை தேடணும். எனக்கு எல்லாம் போதும், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு விலகி போறவனுக்கு இறைவன் திருவடி கிடைக்காது. இந்த இன்பம் போதாது, இதுக்கு மேல எங்க இன்பம் பண்ணவனுக்கு தான் இதெல்லாம் விட்டு விட்டு வர்ற இன்பம், தொடர்ச்சியான இன்பம், பேரின்பம் என்று அந்த திருவடியை காட்டுவார். மற்றவனுக்கு கிடையாது. அது மாதிரி நான் இந்த பூலோக கைலாயமாம் உத்தரகோசமங்கையில வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு ஒரு வருஷமா ஆசைப்பட்டு கொண்டே இருந்தேன். அதே போல உங்களுடைய ஆலயத்து தேசிகர் ஸ்ரீதர் அவர்கள் அழைத்தார். மிகவும் மகிழ்ச்சியோடு நான் இங்கே வந்தேன். அத்தோடு இங்கே விழா ஒருங்கிணைப்பாளரான மாணிக்க வாசகர் எனும் மகி மற்றும் சுப்பிரமணி ஐயர் அவர்களுக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, உத்தரகோசமங்கையூர் போற்றி, சிவபுரம் குழந்தை கூத்தன்னடி போற்றி.
அடுத்து ஏனாதிநாத நாயனார் வரலாற்றை இங்கு அழகான ஒரு கூத்து வடிவில் நடித்து காட்டுவார்கள். அதை கண்டு நீங்கள் எல்லோரும் இன்புற்று இறைவன் அருளுக்கு ஆளாக வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.